அப்பாவும் அம்மாவும் இறந்துட்டாங்க. பம்ப் ஸ்டவ் வந்த டைம் அதனால் இதாகிடுச்சு. அது எங்களுக்கு தெரியும். வெடிக்கிற சவுண்டு கேட்டது, கத்துற சவுண்டு கேட்டது. நாங்கள் கீழே விளையாடிட்டு இருந்தோம். நாங்கள் எல்லோரும் ஓடினாங்க, நானும் அக்காவும் போனோம். அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு தெரியாது. இதுதான் வச்சுக்கோங்களேன். அம்மா வந்து இந்த மாதிரி அப்பா மேலே ஏதோ கோபத்துலேயோ இல்லை ஏதோ ஒரு சந்தேகத்துலேயோ தான் மேலே இது பண்ணிட்டு இந்த மாதிரி பத்திரிகைகள்லாம் எழுதணும்னு என்ன ஆச்சுன்னா, அப்பாவோட ஃபேமிலி அம்மாவோட ஃபேமிலி ரெண்டு இரு துருவங்களாக ஆயிட்டாங்க. உங்களால் தான் என் பையன் போச்சு, உங்களால் தான் என் பொண்ணு போச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு சித்தரிப்பு உண்டாக்கிட்டாங்க. மனதளவில் வந்து ஊடகங்கள் அழகாக தெளிவாக பண்ணிட்டாங்க. இதில் நடுவில் நல்ல ஊர் ரெண்டு பட்டா பிஸியாக இருந்தது. ஏவிஎம் ஃப்ளோர்லாம் நிறைய இருந்தது. அங்கே ஒரு சீரியல் நடிச்சிட்டு இருக்கும்போது எஸ்பி முத்துராமன் அங்கிள் அங்கே இருக்கார். நான் போய் அவர்கிட்ட பிளெஸிங்ஸ் வாங்கிக்கணும். நான் போய் இந்த மாதிரி சசிகுமார் அவருடைய பையன், ஏ அப்பா எப்படி பார்க்க, எங்கள் சமூகத்துலேருந்து நான் ஒரு 1 லட்ச ரூபா கலெக்ட் பண்ணி கொடுத்தேன்ப்பா 74ல். இல்லை அங்கிள், இல்லை நீ சின்ன பையன் உனக்கு தெரியாமல் இருக்கு. இல்லை அங்கிள் அப்படிலாம் எதுவும் வரல. அந்த பணம் என்னாச்சு?
தெரியாது,
அப்பா வந்து தீவிர காங்கிரஸ்காரர். ஆனால் ஆக்சிடென்ட் ஆகி ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது முதல்ல வந்து பார்த்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் ஐயா தான். அதுக்கப்புறமா வந்து நடிகர் சங்கத்துலேருந்து பார்த்தா இவர் வந்து அவர் அப்போ தான் இவர் தலைமை பொறுப்பில் இருந்தார், சிவாஜி கணேசன் சார். எனக்கு அந்த பணம் வேண்டாம், நான் அந்த பணம் இல்லாமல் எங்களை வந்து எங்கள் பாட்டி நல்லா படிக்க வச்சாங்க. என்னை வந்து எம்எஸ்சி படிக்க வச்சாங்க, எங்கள் அக்கா வந்து எம்ஏ படிக்க வச்சாங்க. ஸ்டெல்லா மேரிஸ் பிரசிடென்சின்னு 2 காலேஜில் நல்லபடியாக படித்தோம், நல்லபடியாக வந்திருக்கோம். அதிலலாம் எந்த குறையும் இல்லை. ஆனால் நேரடியாக எங்களை பார்த்துக்கிறேன்னு சொன்ன நடிகர் சங்கம் எங்களை பார்த்துக்கல.
பாத்துக்கல. ஆனா பேர் மட்டும் வாங்கிக்கிட்டாங்க.
எனக்கும் எங்கள் அக்காவுக்கும் லீகல் கார்டியன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவாஜி சார் தான். கட்டல் பீரோ கொடுத்தீங்களா, நீங்கள் நகை கொடுத்தீங்களா, சரி அந்த நகையெல்லாம் இதுக்கு ஒரு அமௌண்ட்டு போட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணம்லாம் எங்கே போச்சுன்னு தெரியாது. நடிகர் சங்கத்துலேருந்து விற்றுருக்காங்க.
நடிகர் சங்கத்திலே வித்துட்டாங்க.
வாங்கினவரும் நடிகர் சங்கத்தில் முக்கியமான ஒரு பதவியில் இருக்க ஒருத்தர் தான் அதை வாங்கியிருக்காரு.
ஓ,
அந்த 3000 ரூபாய் சரி விற்றாங்க, வாங்கினாங்க, ஓகே. அந்த 3000 ரூபாய் என்ன ஆச்சு?
பெரிய ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட் அப்போ நடந்திருக்கு.
ஆமாம்,
அம்மாக்கும் அப்பாக்கும் அது தவிர்க்க முடியாத ஒரு பெரிய லாஸ். ஆனா அந்த லாஸ்க்கு அப்புறம் நம்ம நடிகர் சங்கம் உங்களுக்கு ஏதாச்சும் வந்து ஹெல்ப் பண்ணாங்களா?
எதுக்கு பண்ணணும்? அவங்க பண்ண வரைக்கும் போகிறோம் அப்படிங்கிற மாதிரி தான் தோணும்.
ஏன்னா அப்பா வந்து
என்னென்னா, நான் இப்போ சொல்கிறதுனால எதுவும் ஆக போகிறது கிடையாது. அதே மாதிரி சொல்லாமல் இருக்கிறதுனால நான் ஏற்கனவே இதை பற்றி நிறைய பேசியிருக்கேன். இப்போ என்னென்னா, ரொம்ப சாதாரணமாக சொல்கிறேன். அப்பாவும் அம்மாவும் இறந்துட்டாங்க. பத்திரிகைகள் என்ன பண்ணிட்டாங்க, ஒரு சில பத்திரிகைகளை வந்து என்ன பண்ணிட்டாங்க, அம்மா வந்து இந்த மாதிரி அப்பா மேலே ஏதோ கோபத்துலேயோ இல்லை ஏதோ ஒரு சந்தேகத்துலேயோ தான் மேலே இது பண்ணிட்டு, நாங்கள் அப்போ தான் சாப்பிட்டுட்டு போகிறோம். அம்மா வந்து ஒரு ராயலாக வளர்ந்த ஒரு பொண்ணு, அப்படி தான் அவங்க இருந்தாங்க. அவங்களுக்கு கிச்சனில் போய் சமைக்கிறது இந்த மாதிரி பண்ணுறதெல்லாம் கூட இப்போ எங்கள் அக்கா சொல்லுவாள், அப்பாவுக்கு ஷூட்டிங்க்கு சாப்பாடு கிளம்புச்சு அப்படின்னா நேராக அங்கேருந்து எங்கள் பாட்டி வீட்டுக்கு டிரைவர் எடுத்துகிட்டு வருவாரா, டிரைவர் வந்து சாப்பாடு எல்லாத்தையும் மாற்றி வீட்டில் சமைக்க வச்சு பாட்டி கொடுத்து அனுப்புவாங்களாம். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா பெரம்பு கூடை இருக்கும், பெருசாக இருக்கும், அதில் கேரியர் இருக்கும். அந்த மாதிரி தான் செட்டப்பில் தான் போவாங்க. அதை வந்து ஆக்டர்ஸ் வந்து அது எப்படின்னு காமிச்சிக்கிறதுக்கான ஒரு இதாக இருக்கும். இந்த மாதிரிலாம் வீட்டிலேருந்து சாப்பாடு வந்திருக்குன்னு அது பாட்டி வீட்டுக்கு போய் அப்புறம் அங்கேருந்து மாற்றி கொடுத்து அனுப்புவாங்களாம்.
ம்.
ஸோ ஏன்னா அம்மாவோட சமையல் அப்படி வளர்த்துட்டாங்க, அவங்க செல்லமாகவே வளர்த்துட்டாங்க, அதெல்லாம் தெரியாது.
ம், ம், ம்.
ஸோ பம்ப் ஸ்டவ் வந்த டைம் அதனால இதாகிடுச்சு. அது எங்களுக்கு தெரியும். வெடிக்கிற சவுண்டு கேட்டது, கத்துற சவுண்டு கேட்டது. நாங்கள் கீழே விளையாடிட்டு இருந்தோம். நாங்கள் எல்லோரும் ஓடினாங்க, நானும் அக்காவும் போனோம். அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு தெரியாது. இதுதான் வச்சுக்கோங்களேன். அப்போது இந்த மாதிரி பத்திரிகைகள்லாம் எழுதணும்னு என்ன ஆச்சுன்னா, அப்பாவோட ஃபேமிலி அம்மாவோட ஃபேமிலி ரெண்டு இரு துருவங்களாக ஆயிட்டாங்க. உங்களால் தான் என் பையன் போச்சு, உங்களால் தான் என் பொண்ணு போச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு சித்தரிப்பு உண்டாக்கிட்டாங்க. மனதளவில் வந்து ஊடகங்கள் அழகாக தெளிவாக பண்ணிட்டாங்க. சரிங்களா? இப்படி நடந்ததுக்கு என்ன பின்னாடி என்ன ஆச்சுன்னா, இதில் நடுவில் நல்ல ஊர் ரெண்டு பட்டா.
<laughs> இவங்களுக்கு நல்லா கொண்டாட்டம்.
சரியா? என்ன ஆச்சுன்னா, நான் வந்து சீரியல் இது கொஞ்சம் நாள் கழிச்சு இது நான் நடந்திருக்குன்னு சொல்கிறேன். அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து நான் நடிக்க வந்ததுக்கப்புறம் ஏவிஎம்மில் நடிச்சிட்ருக்கேன். அந்த அப்போ பிஸியாக இருந்தது, ஏவிஎம் ஃப்ளோர்லாம் நிறைய இருந்தது. அங்கே ஒரு சீரியல் நடிச்சிட்டு இருக்கும்போது எஸ்பி முத்துராமன் அங்கிள் அங்கே இருக்கார். நான் போய் அவர்கிட்ட பிளெஸிங்ஸ் வாங்கிக்கணும். நான் போய் இந்த மாதிரி சசிகுமார் அவருடைய பையன், ஏ அப்பா எப்படிப்பா இருக்க அப்படின்னாரு. நல்லா இருக்கேன் அங்கிள் அப்படின்னு. இந்த மாதிரி அப்புறம் நாங்கள் கொடுத்த பணம்லாம் வந்துச்சா அப்படின்னாரு. என்னது அங்கிள்? இல்லை, நாங்கள் அப்போவே வந்து எங்கள் அப்பா உங்கள் அப்பாவோட இதுக்கெலாம் எங்கள் சமூகத்துலேருந்து நான் ஒரு 1 லட்ச ரூபா கலெக்ட் பண்ணி கொடுத்தேன்ப்பா 74ல்.
அப்போ 1 லேக்.
ஆமாம் கலெக்ட் பண்ணி கொடுத்துருக்கேன்ப்பா அப்படின்னு. இல்லை அங்கிள். இல்லை நீ சின்ன பையன் உனக்கு தெரியாமல் இருக்கு. இல்லை அங்கிள் அப்படிலாம் எதுவும் வரல. ஓ அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இது அப்போ பார்த்து விசாரிக்கும்போது இது மாதிரி நிறைய பேர் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. அப்பா வந்து தீவிர காங்கிரஸ்காரர்.
ம்.
காங்கிரஸில் மேடையில் ஏறினா எந்த அளவுக்கு பேசுவார்னா, ஏதாவது ஒரு விஷயம் நல்லபடியாக நடக்கணும், அப்பனே கணேசா நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு வேண்டிப்போம். அதே தலையை நம்ம எதிர்பாராமல் நடந்துன்னா அட ராமச்சந்திரா எப்படி நடந்துச்சு அப்படின்னு சொல்லுவோம்.
<laughs> ஓகே.
இதுதான் கணேசனுக்கும் ராமச்சந்திரனுக்கும் இருக்கிற வித்தியாசம்னு சொல்லிட்டு அப்போ வந்து சிவாஜி கணேசன் ஐயா எம்ஜிஆர் ஐயாவை பற்றி அப்பா மேடையிலெல்லாம் பேசியிருக்காங்க.
எம்ஜிஆர்.
ஆனால் ஆக்சிடென்ட் ஆகி ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது முதல்ல வந்து பார்த்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் ஐயா தான்.
ஓ!
அவங்க தான் வந்து பார்த்துருக்காங்க. அவங்க வந்து பார்த்துட்டு இண்டஸ்ட்ரியிலே ரொம்ப அழகானவன் பேர், என்ன செலவானாலும் சரி நீங்கள் அதை, நான் அதை ஏற்றுக்கிறேன், நீங்கள் அதை அவங்களுக்கு வேண்டியது செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து நடிகர் சங்கத்துலேருந்து பார்த்தா இவர் வந்து அவர் அப்போ தான் இவர் தலைமை பொறுப்பில் இருந்தார், சிவாஜி கணேசன் சார். அவர் தலைமை பொறுப்பில் இருந்தார். அதுக்கு கூட வந்து விகேஆர் சாரும் மேஜர் அங்கிளும் இருந்தாங்க, மேஜர் சுந்தரராஜன் அங்கிளும். நான் சொல்லும் போதே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ க்ளோஸில் வராங்க எல்லாரும் அப்படின்னு.
ஆமா. நான் அப்படியே ஓகே.
இல்லை பேர்லாம் சொல்லும்போது எனக்கும் எங்கள் அக்காவுக்கும் லீகல் கார்டியன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவாஜி சார் தான்.
ஓ! ஓகே.
அஃபிஷியலாக லீகல் கார்டியன் அப்படிங்கிறது அவங்க தான். ஸோ எங்கள் வீட்டில் இருந்த திங்ஸ் எல்லாம் அவங்க தான் வச்சுக்கணும் அப்படிங்க. இப்போது இப்படி விசாரிக்கும்போது வீட்டில் போய் கேட்டு என்ன ஆச்சு ஏதாச்சு அப்படின்லாம் கேட்கும்போது பாட்டி அப்போ இல்லை, பார்த்தா இல்லை அப்போ நிறைய கலெக்ட் பண்ணாங்க, அந்த பணம் என்னாச்சு தெரியாது.
தெரியாது.
இப்போது இங்கே நம்ம ரெண்டு பேருக்குள்ள சண்டைமா, அப்போ என்ன பண்ணுறோம், இதெல்லாம் இந்த திங்ஸ் எல்லாம் இப்போ என்ன பண்ணலாம், சரி வேணாம் இதெல்லாம் வந்து அவங்கக்கிட்ட விற்றுடலாம், வர காசை ரெண்டு பேரும் பிரிச்சுக்கலாம்.
இப்போ நம்ம நிலம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, சரி வர காசை ரெண்டு பேரும் பிரிச்சுக்கலாம், இல்லைன்னா பேங்க்கில் போட்டு வச்சிடலாம், இது சம்மந்தப்பட்டவங்க வளர்ந்தப்புறம் அவங்களுக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருந்த பொருட்கள், நான் சீதனமாக கொடுத்த பொருட்கள், அவங்கவுங்க யார் யார் என்னென்ன சீதனமாக கொடுத்தீங்க, நீங்கள் வந்து கட்டல் பீரோ கொடுத்தீங்களா, நீங்கள் நகை கொடுத்தீங்களா, சரி அந்த நகையெல்லாம் இதுக்கு ஒரு அமௌண்ட்டு போட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு யாரோட சொத்தை யார் விற்கிறதுன்னு தெரியாமல் இப்படிலாம் நடந்திருக்கு. இதுக்கெல்லாம் பணம் போட்டு வாங்கிட்டு எல்லாமே பண்ணியிருக்காங்க. அந்த பணம்லாம் எங்கே போச்சுன்னு தெரியாது. அப்பாவோட அம்பாசிடர் கார் 3000 ரூபாய்க்கு விற்றுருக்காங்க. சரியா?
யாரு வித்தாங்கன்னா?
நடிகர் சங்கத்துலேருந்து விற்றுருக்காங்க.
நடிகர் சங்கத்திலே வித்துட்டாங்க.
வாங்கினவரும் நடிகர் சங்கத்தில் முக்கியமான ஒரு பதவியில் இருக்க ஒருத்தர் தான் அதை வாங்கியிருக்காரு.
ஓ,
அந்த 3000 ரூபாய் சரி விற்றாங்க, வாங்கினாங்க, ஓகே. அந்த 3000 ரூபாய் என்ன ஆச்சு? இல்லை, நான் சொல்கிறது என்னென்னா, அன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 5, 6 லட்சம் 7 லட்சம் கரெக்டாக இருக்குது. எனக்கு இப்போ அந்த பணம் வேண்டாங்க, எனக்கு அந்த பணம் வேண்டாம். நான் அந்த பணம் இல்லாமல் எங்களை வந்து எங்கள் பாட்டி நல்லா படிக்க வச்சாங்க. என்னை வந்து எம்எஸ்சி படிக்க வச்சாங்க, எங்கள் அக்கா வந்து எம்ஏ படிக்க வச்சாங்க. ஸ்டெல்லா மேரிஸ் பிரசிடென்சிலேயே 2 காலேஜில் நல்லபடியாக படித்தோம், நல்லபடியாக வந்திருக்கோம். அதிலலாம் எந்த குறையும் இல்லை. ஆனால் நேரடியாக எங்களை பார்த்துக்கிறேன்னு சொன்ன நடிகர் சங்கம் எங்களை பார்த்துக்கல.
பாத்துக்கல. ஆனா பேர் மட்டும் வாங்கிக்கிட்டாங்க.
என்ன வாங்கிக்கிட்டாங்க?
அப்படி நாங்க தான் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்களே.
ஆமாம், இன்னமும் பார்க்குறவங்க கேட்குறாங்க, கேட்பாங்க, உனக்கு தெரியாது, நீ வளராத, அவர் தான் பார்த்துக்கிட்டாரு அப்படின்னு ஆணித்தனமாக சொல்கிறவங்களும் இருப்பாங்க.
நீ சின்ன பையன் அப்படின்ட்டு உங்களை சொல்ற.
இல்லை, இப்பயும் ஃபேஸ்புக்கில் சொல்கிறவங்க இருக்காங்க.
இப்பயும்
ஆமாம், எஃபிலெல்லாம் அந்த பேஜ்லலாம் போய் பார்த்தீங்கன்னா அப்பாவோட இதுக்கு ஃபோட்டோலாம் போடுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க, வரும். வந்ததுக்கப்புறமும் இல்லைங்க எங்களை எங்கள் பாட்டி தான் வளர்த்தாங்க, இல்லைங்க உங்களுக்கு தெரியாதுங்க, அவர் தாங்க வளர்த்தார், நீங்கள் அவர் வீட்டில் தான் வளர்த்தீங்க. ஐயோ, நாங்கள் எந்த வீட்டில் வளர்த்தோன்னு எங்களுக்கு தெரியும் இல்லை. அபிராம்புரத்தில் செல்மேஸ் ரோட்டில் எங்கள் பாட்டி வீடு இருந்தது, அங்கே தான் வளர்ந்தோம் நாங்கள். நாங்கள் இப்போ இதில் எங்கேயும் வளரல, நாங்கள் வேறு எங்கேயும் வளரல.
ஸோ உங்க லைஃபோட ரியல் ஏஞ்சல் உங்க பாட்டி தான். பட் வேற யாரும் வந்து ஹெல்ப் பண்ணல, பண்ணதான் வந்து பேர் மட்டும்.
ஆமாம் ஆமாம், நிஜமாவே பாட்டிக்கு என்னென்னா அவங்க தன்னோட கடமையாக எடுத்துக்கிட்டாங்க. இல்லைன்னா எங்களை ஹாஸ்டலில் போட்டு படிக்க வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி முடிவெடுத்தாங்க.
ஓகே
ஹாஸ்டலில் போட்டாங்கன்னா உறவுங்கன்னு நாங்கள் இருக்கும்போது நீங்கள் எதுக்கு பசங்களை ஹாஸ்டலில் போடணும், நாங்கள் தான் இருக்கோமே, நீங்கள் யார் வந்து பசங்களை ஹாஸ்டலில் போடுறது அப்படின்னு சொல்லிட்டு எங்ககிட்ட சொல்லுவாங்க. நீங்கள் உங்களுக்கு ஹாஸ்டலில் சேர்க்க போகிறேன்னு சொல்லிட்டு இன்றைக்கி கூப்பிட்டு போவாங்க. அந்த ஸ்கூலில் இன்றைக்கி பிரபலமான ஸ்கூல் தான் அது, அந்த ஸ்கூலில் போய் சேர்ப்பாங்க. என்ட்ரன்ஸ் டெஸ்ட் வச்சாங்கன்னா எதுவும் எழுதாம வாங்க அப்படின்வாங்க.
<laughs> ஓகே.
நானும் எங்கள் அக்காவும் எதுவும் எழுதாம தான் வருவோம். ஏன்னா எங்களுக்கு எங்கள் பாட்டி தான் முக்கியம் அப்படிங்கிறதுனால. ஸோ நான் அம்மாவோட அம்மா, அம்மாவோட அம்மா.
பாட்டி வந்து அப்பாவோட அம்மாவா சார்? அம்மாவோட அம்மா. ஓகே
ஸோ இப்போ எல்லாருமே ஒத்துமையாயிடுச்சு.
ஓகே. அந்த இன்சிடென்ட்க்கு அப்புறம்
அப்பா ஃபேமிலி, அம்மா ஃபேமிலி இப்போ எல்லாமே வளர்ந்ததுக்கப்புறம் அந்த இதெல்லாமே மறைஞ்சு போய், ஆமாம், அப்பாவோட அப்பா வந்து கிட்டத்தட்ட ஒரு 16 வருஷம் மௌன விரதத்துலேயே இருந்தாங்க.
என்னன்னு தெரியும்.
அப்போது ஒரு கல்யாணம் நடந்தது. சிவகுமார் அங்கிள் வந்திருந்தாங்க. வந்து பார்த்துட்டு, அதாவது நாங்கள் இன்னமும் இண்டஸ்ட்ரியில் கனெக்ட் வச்சுட்டு இருக்க ஒரு ஆள் அப்படின்னு நான் இந்த துறைக்கு வரதுக்கு முன்னாடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது சிவகுமார் அங்கிள்கிட்ட மட்டும்தான்.
ம்.
வேறு நான் அவர் தான் என்னென்னா எங்கள் தாத்தாக்கெலாம் அவரை பார்க்கும்போது எங்கள் அப்பாவை பார்க்குற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சாயலில் இருக்க மாதிரி இருக்கும், பையனை பார்த்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் அவர் எதுவாக இருந்தாலும் வந்துடுவார், இன்னமும் பேசுவார், தொடர்பில் இருப்பார். இது மாதிரி ஒவ்வொருத்தராக சொல்கிறது அப்படிங்கிறது தான் நடந்தது. இதுதான் நடிகர் சங்கத்தை பொறுத்த வரைக்கும் நடந்த விஷயங்கள்.